வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் இரண்டு புயல், அத்தியாயம் ஆறு பாதி கல்யாணம். வெள்ளைக்காரன் ரொம்ப கெட்டிக்காரன் என்றல்லவா இத்தனை நாட்கள் எண்ணிக்கொண்டிருந்தேன். அவனிடத்திலும் அசட்டுத்தனம் இருக்கிறது. இல்லாவிட்டால் எங்கே பார்த்தாலும் பாழுங்கோட்டையும் மயானமும் மசூதியுமாயிருக்கும் இந்த ஊருக்கு தலைநகரத்தை கொண்டு வருவானா? சிவனே என்று கல்கத்தாவிலேயே இருக்கக்கூடாதோ? இவ்விதம் டில்லியை சுற்றி பார்த்துவிட்டு வந்து வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது காமாட்சி அம்மாள் தன்னுடைய அபிப்பிராயத்தை தெரிவித்தாள். என்ன அம்மா இப்படி சொல்கிறீர்களே? செங்கோட்டையிலே பார்த்தோமே ஷாஜஹானின் அரண்மனை, அது ஒன்று போதாதா? என்ன அழகு! இந்த டில்லி அரண்மனையே இவ்வளவு அழகாயிருக்கிறதே, இன்னும் ஆக்ரா அரண்மனையும் தாஜ்மஹாலும் எப்படி இருக்குமோ என்றாள் சீதா. எனக்கு மோத்தாக்கா வேண்டாம், தோங்கா வண்டிதான் வேணும். சூர்யா மாமா என்ன நேத்திக்கு தோங்காவிலே ஏத்திந்து போதையா என்றாள் வசந்தி. ஹிந்தி பாஷையில் உள்ளது போல் வசந்தியின் மழலை மொழியிலும் நேற்றும் நாளையும் ஒன்றாக இருந்தன. ஆகட்டும் வசந்தி, உன்னை டோங்கா வண்டியில நேற்றைக்கும் ஏற்றிக்கொண்டு போகிறேன், நாளைக்கும் ஏற்றிக்கொண்டு போகிறேன் என்றான் சூர்யா. எல்லாரும் வீட்டுக்குள் பிரவேசித்து ஹாலில் போட்டிருந்த சோஃபாக்களில் உட்கார்ந்தார்கள். இங்கிலீஷ்காரன் ஏதோ தெரியாத்தனமா டெல்லிக்கு வந்து விட்டான். இங்கிலீஷ்காரனை விரட்டிவிட்டு சுயராஜ்யம் ஆள வேண்டும் என்று சொல்லும் சூர்யா கூட இந்த ஊருக்கே வந்து சேர்ந்திருக்கிறானே அம்மா, இந்த வேடிக்கைக்கு என்ன சொல்லுகிறது என்றான் ராகவன். இங்கிலீஷ்காரனை விரட்டுகிறதற்கு வேறு எங்கே போகிறது? அவன் இருக்கிற இடத்துக்குத்தானே வரவேண்டும் என்று சூர்யா கேட்டான். அப்படியென்றால் நீ அதற்காகத்தான் டெல்லிக்கு வந்திருக்கிறாய் என்று சொல்லு. இங்கிலீஷ்காரனை விரட்டியடிக்கப் போவது நிச்சயம்தான் ஆக்கும் என்றான் ராகவன். நாம் தான் இன்றைக்கு பார்த்துவிட்டு வந்தோமே. கோரி முகம்மது காலத்திலிருந்து எத்தனை ராஜ்யங்கள் இந்த டில்லியில் இருந்திருக்கின்றன. அவை எல்லாம் போனது போல் இங்கிலீஷ் ராஜ்யமும் போக வேண்டியதுதானே. இங்கிலீஷ்காரன் மட்டும் இங்கே சாஸ்வதமா இருக்கப் போகிறானோ என்றான் சூர்யா. யார் கண்டது? இந்த பாழடைந்த பட்டணத்திலேதான் இருக்க வேண்டும் என்பது இங்கிலீஷ்காரனுடைய தலைவிதியாயிருந்தால் என்றாள் காமாட்சி அம்மாள். ஏன் அம்மா இப்படி டில்லியை பற்றி குறை சொல்கிறீர்களே? பிருத்விராஜனுடைய கோயிலும் அரண்மனையும் இருந்த இடம் எவ்வளவு நன்றாயிருந்தது. எனக்கு அந்த இடத்தை விட்டு வருகிறதற்கு மனதே இல்லை.
சிவசிவா, கோயிலை இடித்து மசூதி கட்டியிருக்கிறது. அதை பார்க்கிறதற்கு என்னை வேறே அழைத்து கொண்டு போய்விட்டீர்கள். இந்த ஊரை பார்த்த பாவம் காசிக்கு போய் கங்கையிலே ஸ்நானம் பண்ணினால்தான் தீரும் என்றாள் காமாட்சி அம்மாள். இந்த ஊரில் யமுனை இருக்கிறதே மாமி, யமுனையும் புண்ணிய நதிதானே. யமுனையில் ஸ்நானம் செய்தால் பாவம் போய்விடாதோ என்றான் சூர்யா. அதென்னமோ, இந்த ஊரில் யமுனை யமுனையாகவே எனக்கு தோன்றவில்லை. பாகவதத்திலே சொல்லியிருக்கிற யமுனை நதி இதுதான் என்றா சொல்கிறாய்? சாக்ஷாத் அந்த யமுனையேதான் இது. பின்னே எப்படி இருக்கும் என்று எதிர்பார்த்தீர்கள்? யமுனை கரையில் கடம்ப மரத்தின் கீழே நின்று கிருஷ்ண பகவான் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருப்பார் என்று நினைத்தீர்களோ? அது துவாபர யுகம், இது கலியுகம் என்றான் ராகவன். கலியுகம் என்றுதான் நன்றாய் தெரிகிறதே. அடா அடா, உன் தகப்பனார் பாகவதம் தசமஸ்கந்தத்திலிருந்து படித்துக் காட்டி அர்த்தம் சொல்வார். யமுனையில் கிருஷ்ண பகவானும் கோபிகா ஸ்திரீகளும் நம் கண் முன்னால் நிற்பது போல் இருக்கும். கிருஷ்ணனும் கோபிகைகளும் வேண்டாம், கிருஷ்ணன் மேய்த்த பசுமாட்டை கூட காணோமே. மந்தை மந்தையாய் எருமை மாடு யமுனையில் விழுந்து கிடக்கிறதே. கிருஷ்ணன் பசுமாடு மட்டும்தான் மேய்த்தாரோ, எருமை மாடும் சேர்த்து மேய்த்தாரோ? நமக்கு எப்படி நிச்சயமாய் தெரியும் என்று ராகவன் சொன்னான். கிருஷ்ணன் ஒரு நாளும் எருமை மாடு மேய்த்திருக்க மாட்டார், பசுமாடுதான் மேய்த்திருப்பார். பாகவதத்தில் சொல்லியிருப்பதெல்லாம் பொய்யாயிருக்குமா? ஒருவேளை பாகவதத்தில் வரும் கிருஷ்ண பகவான் பசுமாடு மேய்த்திருக்கலாம். ஆனால் இப்போதெல்லாம் சினிமாக்களில் வரும் கிருஷ்ண பரமாத்மாக்கள் எருமை மேய்க்கத்தான் லாயக்கானவர்கள். சினிமாவும் கினிமாவும் நான் என்னத்த கண்டேன்? அது எப்படியாவது இருக்கட்டும். என்னை எப்போது அழைத்து கொண்டு போகிறாய் ராகவா? காசிக்கு போனால் இதைவிட அதிகமாய் குறை சொல்லுவீர்கள். கங்கை நதி கூட பார்க்கிறதற்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும். நம்ம காவேரி தீரத்தைப் போல ரெண்டு பக்கமும் ஒரே சோலையாயிருக்கும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன் சார், காசிக்கு போவது இருக்கட்டும், ஆக்ராவுக்கு எப்போது போகிறது என்று சீதா கேட்டாள். ஆக்ராவை பார்க்காவிட்டால் நீ தூங்க மாட்டாய் போல் இருக்கிறது. வருகிற பௌர்ணமி என்று போகலாம். சூர்யா, நீயும் வருகிறாய் அல்லவா என்றான் ராகவன். கட்டாயம் வருகிறேன். எங்கே நீங்கள் என்னை கூப்பிடாமல் இருந்து விடுவீர்களோ என்று என்னுடைய நெஞ்சு திக்கு திக்கு என்று அடித்துக் கொண்டிருக்கிறது என்றான் சூர்யா. அன்று டில்லியை பார்க்க சூர்யாவையும் அழைத்து கொண்டு சென்றது ராகவனுக்கு சில விஷயங்களில் மிகவும் சௌகரியமாயிருந்தது. சீதா தன்னையே எல்லா கேள்விகளும் கேட்பதற்கு பதிலாக மாற்றி மாற்றி சூர்யாவையும் சில கேள்விகள் கேட்டாள். மிக உற்சாகமாக சூர்யா பதில் சொல்லிக் கொண்டு வந்தான். வேடிக்கை பார்க்கப் போகும் இடங்களில் ஸ்திரீகளுடன் பேசுவதற்கும் அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதற்கும் ஒரு தனி பொறுமையும் சாமர்த்தியமும் வேண்டும்.
ராகவனுக்கு அந்த ஆற்றல் இல்லை, சூர்யாவுக்கு இருந்தது. இது ராகவனுக்கு மிகவும் சௌகரியமாயிற்று. பழைய அரண்மனையோ மசூதியையோ கோட்டையையோ பார்க்கப் போனால் ராகவன் ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு, நீங்கள் போய் சுற்றி பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லிவிடுவான். அவர்கள் சுற்றி பார்த்து கொண்டிருக்கையில் இவன் தன்னுடைய தனிப்பட்ட சிந்தனைகளில் மனத்தை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பான். அப்படி தனிப்பட சிந்தனை செய்வதற்கு என்ன இருந்தது என்று கேட்டால், ஆம், ஒரு விஷயம் இருக்கத்தான் இருந்தது. அந்த இடங்களுக்கெல்லாம் முன்னொரு சமயம் யாரை அழைத்து கொண்டு வந்து பார்த்தானோ அந்த பெண்ணை பற்றிய சிந்தனைதான். அன்றைக்கு டில்லி ரயில்வே நிலையத்தில் தான் பார்த்தவள் தாரிணியா இல்லையா? இல்லை என்றால் அவ்வளவு தத்ரூபமாக தாரிணியைப் போலவே எப்படி உருவம் பெற்றிருக்க முடியும்? இரண்டு பெண்களுக்குள் அவ்வளவு அபூர்வமான உருவ ஒற்றுமை இருக்க முடியுமா? தாரிணியாக இருந்தால் அவள் இறந்த செய்தி பொய்யாகத்தானே இருக்க வேண்டும். தாரிணியாகவே இருக்கட்டும், அல்லது அவளைப் போல அபூர்வ உருவ ஒற்றுமையுள்ளவளாய் இருக்கட்டும். அந்த பெண்ணை மறுபடியும் ஒரு தடவை சந்தித்து விசாரித்து உண்மையை தெரிந்து கொண்டாலன்றி தனக்கு மன நிம்மதி ஏற்படாது என்று ராகவனுக்கு தோன்றியது. ஆனால் அவளை எப்படி சந்திப்பது? எங்கே என்று தேடுவது? ஆக்ரா பக்கம் போகும் பாசஞ்சர் ரயிலிலேதான் அவள் ஏறியிருந்தாள் என்பது ராகவனுடைய நினைவில் இருந்தது. ஒருவேளை ஆக்ராவிலேயே அவள் இருந்தாலும் இருக்கலாம், அல்லது ஆக்ரா போகும்போது வழியில் எங்கேயாவது அவளை சந்திக்கலாம். யார் கண்டது? உலகத்தில் இதைக் காட்டிலும் அதிசயமான எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கவில்லையா? இம்மாதிரியான பற்பல நோக்கங்களுடனே ராகவன் அடுத்த பௌர்ணமியன்று ஆக்ராவுக்கு போவது என்று திட்டம் போட்டான். சூர்யா வருகிறதாகச் சொன்னதும், நீங்களும் வருகிறீர்களா அம்மா என்று ராகவன் கேட்க, போதும் போதும், இன்றைக்கு பார்த்தது ஏழு ஜென்மத்துக்கு போதும். பிருந்தாவனம், வடமதுரை, காசி இப்படி புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கு போவதானால் சொல்லு, வருகிறேன். பாழுங்கோட்டையையும் இடிந்த மசூதியையும் பார்க்க போவதாயிருந்தா நான் வரவில்லை, குழந்தையை பார்த்து கொண்டு வீட்டிலேயே இருக்கிறேன் என்றாள் காமாட்சி அம்மாள். ரொம்ப சரி, நானும் அம்மாதிரிதான் எண்ணினேன். இந்த தடவை நாங்கள் ஆக்ராவுக்கு போய்விட்டு திரும்பி விடுகிறோம். அப்புறம் ஒரு தடவை சூர்யாவையும் உங்களையும் சேர்ந்து க்ஷேத்திர யாத்திரைக்கு அனுப்பிவிடுகிறேன். ஏன் சூர்யா, என்ன சொல்கிறாய்? அம்மாவை அழைத்து கொண்டு போய் வருகிறாயா என்று ராகவன் கேட்டான். அதற்கென்ன ஆட்சேபனை? இந்தியாவில் புராதன க்ஷேத்திரங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கும் இருக்கிறது. மாமியைப் போல் பக்தியுள்ளவர்களை அழைத்து போக கொடுத்து வைக்க வேண்டாமா என்று சொல்லிவிட்டு சூர்யா புறப்பட்டான். அவன் போன பிறகு, ராகவா, சூர்யா தங்கமான பிள்ளை, எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. என் தங்கை பெண் அம்புஜத்துக்கு இரண்டு வருஷமாய் வரன் தேடிக் கொண்டிருக்கிறார்களே, நம்ம சூர்யாவுக்கு கொடுத்தால் என்ன என்றாள் காமாட்சி அம்மாள்.
கொடுத்தால் என்ன, திவ்யமாக கொடுக்கலாம். நீங்கள் எப்போது தீர்மானித்து விட்டீர்களோ அப்போதே பாதி கல்யாணம் நடந்தது போலத்தான். சூர்யா சம்மதித்தால் பாக்கி பாதி கல்யாணத்தையும் செய்துவிடலாம். எல்லாம் தானே சம்மதித்து விடுகிறான். அம்புஜத்துக்கு என்ன குறைச்சல்? கொஞ்சம் கருப்பாயிருந்தாலும் முகத்தில் நல்ல களை. சூர்யாதான் காங்கிரஸில் சேர்ந்தவனாயிற்றே, அவன் அப்படியெல்லாம் ஒன்றும் தகராறு பண்ண மாட்டான். சூர்யா சம்மதித்தால் எனக்கு ஒரு ஆட்சேபமும் இல்லை. நான் குறுக்கே நிற்கவில்லை. தாராளமாக அம்புஜத்தை சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வையுங்கள். நம்ம சீதாவும் கொஞ்சம் என்னுடன் சேர்ந்து சொன்னால் சூர்யா சம்மதித்து விடுவான் என்றாள் காமாட்சி அம்மாள். அதென்னவோ அம்மா, சூர்யாவுக்கு கல்யாண பேச்சு அவ்வளவு பிடிக்கவில்லை போல் தோன்றுகிறது. சூர்யாவின் அம்மா யாரோ ஒரு பெண்ணை அவனுக்கு பார்த்திருந்தாளாம். அது பிடிக்காமல்தான் சூர்யா வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு வெளியே கிளம்பிவிட்டான் என்று பிரஸ்தாபம். என்னை கேட்டால் கல்யாண விஷயத்தை மட்டும் அவரவர்களுக்கே விட்டுவிடுவது நல்லது என்பேன். தாயார் தகப்பனார் தலையிடவே கூடாது. இஷ்டப்பட்டவர்களை கல்யாணம் செய்து கொள்வதற்கு தடை செய்யவும் கூடாது. இஷ்டப்படாதவர்களை கல்யாணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தக்கூடாது. அப்படி வற்புறுத்துகிற தாயார் தகப்பனாரை சுண்ணாம்பு காலவாயில் போட்டுவிட வேண்டும் என்று சீதா ஆத்திரமாக பேசினாள். இவ்விதம் சீதா கூறியது இது இரண்டாவது தடவை. அதை கேட்டு காமாட்சி அம்மாளின் முகம் சுருங்குவதை ராகவன் கவனித்தான். அத்தியாயம் ஆறு, பாதி கல்யாணம் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.